உலகத்திலேயே ரொம்ப பணக்கார கடவுள் எது? இந்த கொஸ்டின் உங்களை நோக்கி வந்தாலே உங்கள் எல்லாருடைய ஆன்சருமே என்னென்னா திருப்பதி வெங்கடாச்சல பெருமாள். இதுதானே உங்கள் ஆன்சர். சரி, ஓகே. எதுக்காக அவர் உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்? இப்படி ஒரு கேள்வியை ஒரு பயிற்சியாளர் வந்து ஒரு கூட்டத்தை அவங்கக்கிட்ட வந்து அட்வைஸ்க்காக வந்திருந்த பீப்புளை பார்த்து கேட்குறாரு. யார் மிகவும் பணக்கார கோயில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திருப்பதி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் தெரியுமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆள் ஆளுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க. அவங்க பதிலெல்லாம் அவருக்கு திருப்தியே இல்லை. எத்தனையோ இடங்களில் பெருமாள் கோயில் இருக்குது, ஆனால் திருப்பதியில் மட்டும்தான் சாமி இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் பக்தர்களுக்கு காட்சி தர தராரு. அதே மாதிரி காலையில் மூணு மணிக்கு எழுந்து தரிசனம் கொடுக்குறாரு. பகலில் ஓய்வு கூட எடுப்பதில்லை. இது மாதிரி மற்ற கோயிலுங்களில் இரவு வந்து ஒம்பது மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நட சாத்திடுறாங்க. பகலில் ஓய்வும் இருக்குது. அதனால் கடுமையாக உழைத்தாதான் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது கடவுளுக்கே கூட பொருந்தும். அப்போ நமக்கு இது பொருந்தாதான்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம கடுமையாக உழைத்தாதான் நமக்கும் செல்வம் சேரும் அப்படிங்கிறதான் அந்த பயிற்சியாளர் எல்லாருக்குமே சொல்கிறாரு. இந்த நாளுக்கான இனிய செய்தி தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.